ஜோசப் பிரபாகரன் சார், இப்ப நீங்க காட்சிகள்ல பார்க்க முடியுது இல்லையா? நீங்களும் சரி, சிவசுப்பிரமணியன் சார் சொல்லும்போது சரி, அதனுடைய வெப்பம் என்பது மிக அதிக அளவில் இருக்கும் அது புவி வட்டப்பாதைக்குள் நுழையும் போது அப்படின்னு. இப்ப nasa கூட அதை க்ளோஸ்அப் காட்சிகளை காட்டுறாங்க. அப்ப அந்த வெள்ளை நிறங்கள்ல இருக்கக்கூடிய அந்த விண்கலத்தினுடைய பகுதிகள் எவ்வளவு ஒரு பழுப்பு மற்றும் கருப்பு நிறங்கள்ல மாறி இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த காட்சிகள் கூட அது பயணித்திருக்கக்கூடிய வேகத்தையும் அது சந்தித்திருக்கக்கூடிய அந்த புவியீர்ப்பு விசையினுடைய அழுத்தத்தையும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இது எப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை எல்லாம் இது கடந்து பூமிக்கு இந்த விண்கலங்கள் வந்திருக்கு?
மாதிரி இந்த நீங்கள் அதாவது வளிமண்டலத்துக்குள்ளே வர வர ஒன்று வந்து நீங்கள் அந்த ISS மேலே போகும்போது, ஏன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வளிமண்டலத்துக்கு மேலே இருக்கிறதுனால உங்களுக்கு அழுத்தம் ஒன்று வந்து வெப்பம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும் ISS மாதிரியான இடங்கள்ல. ஏன்னா வளிமண்டலத்துக்கு மேலே போகும்போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே ஜீரோவுக்கு கீழே தான் இருக்கும் உங்களுக்கு வெப்பநிலை. அதே மாதிரி உங்களுக்கு வெப்பநிலையும் கம்மியாக இருக்கும், அழுத்தமும் ஏன்னா அங்கே உள்ளே வந்து அங்கே சுற்றி எதுவும் ஏறல. அப்புறம் உள்ள கீழே இப்போ வளிமண்டலத்துக்கு வரும்பொழுது ஒரு பக்கம் வந்து இந்த மாடியில் இப்போ வர்ற இந்த கேப்சூல் வந்து அந்த வளிமண்டல அழுத்தத்தையும் தாங்கணும், அதே நேரத்தில் இங்கே உருவாகிற வெப்பத்தையும் தாங்கணும். அப்படிங்கும்போது உண்மையிலே வந்து ஒரு டபுள், அதாவது ஒரு ரெண்டு விதமான சவால் வந்தது. இப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரியும் பாருங்க எந்த அளவுக்கு வந்து அந்த ஏர் டர்புலன்ஸில் உள்ளே வரும்பொழுது அது பற்றி தீப்பழமாக மாறி இருக்கும். அதெல்லாம் தெரியுது பாருங்க. அந்த அந்த இதில் வந்து எவ்வளோ வந்து அது இப்போ நம்ம வீட்டில் வந்து நம்ம அடுப்பில் அந்த காலத்தில் பார்த்தா விறகு அடுப்பில் வந்து நீங்கள் வந்து இந்த நெல் வேக வைப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அடுப்பு பானை பார்த்தீங்கன்னா அப்படி வந்து உங்களுக்கு சுற்றி கலர் அடிச்சிருக்கும். ஏன்னா அடியில் அவ்வளோ தணல் வைப்பாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரியே சுற்றி பாருங்க எவ்வளோ வந்து அது வந்து எவ்வளோ வெப்பம் இருந்தால் உங்களுக்கு அந்த மாதிரியான பழுப்பு நிறத்தில் வந்துடும். ஸோ இப்போ இது தாங்கக்கூடிய அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜி. இன்ஃபேக்ட் அந்த அவங்களுடைய nasa வோட வெப்சைட்ல இதுக்குன்னு தனியாகவே இந்த மாதிரியான வெப்ப கவசங்களை தயாரிக்கிறதுக்குன்னே ஒரு தனியான ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க. அவங்க வந்து தொடர்ச்சியாக எந்த விதமான எலமெண்ட்டுக்கு ஒரு பர்டிகுலர் பாலிமர் காம்போசிஷன் எது வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான வெப்பங்க தாங்கும், அது வந்து உங்களுக்கு சஸ்டைனபிளாக அது வந்து இருக்க முடியும், திரும்ப ரீயூசபிள் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் வந்து தொடர்ச்சியான ஆராய்ச்சி அவங்க நடந்துகிட்டே இருக்கு. அதனோட மேம்பட்டு மேம்பட்டு தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவங்க ஸ்பேஸ் எக்ஸில் வந்து இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு டெக்னாலஜியில் ஒரு பக்கம் இது இவ்வளோ பழுப்பானா கூட திரும்ப போயிட்டு அதை வந்து அழகாக திரும்ப மறுபடியும் ரீமாடல் பண்ணி இதை வந்து மறுபடியும் மாற்றிடுவாங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு விதமான ஒரு பக்கம் வளிமண்டல அழுத்தத்தையும் தாங்கணும், அங்கே உருவாகிற அதிகப்படியான வெப்பம் 2000 டிகிரி செல்சியஸ்ங்கிறது கிட்டத்தட்ட இரும்பே உருகிற இரும்பு தாண்டி இரும்புடைய பாயிலிங் பாயிண்டோட அதிகம் அது. அப்படிங்கும்போது இது எல்லாத்தையும் தாங்கணுங்கிறது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவியல் சாதனையாகவும் ஒரு இப்போ நம்ம காமிக்கிறாங்க, அவங்க கை காட்டுறாங்க. உண்மையிலேயே அதை பார்க்கறதுக்கே ஒரு அந்த மாதிரியான ஒரு சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த சவால்களெல்லாம் தாண்டி தான் வந்து இன்னைக்கு இந்த ஒரு அறிவியல் பயணத்தை வெற்றிகரமாக முடிச்சுட்டு இப்போ sunita williams அவங்கள சேர்ந்த 4 பேரும் வந்துட்டு இருக்காங்க.
நிச்சயமா ஜோசப் பிரபாகரன் சார், ஒரு எவ்வளவு ஒரு அழகான காட்சிகள், இதில் இருக்கக்கூடிய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் அந்த பார்க்கக்கூடிய நேரத்துல அது கடந்து வந்திருக்கக்கூடிய நம்ம பாதையும் புரிஞ்சுக்க முடியுது. அது எத்தனை சவால்களை இடர்பாடுகளை எல்லாம் சந்தித்திருக்கும் அந்த விண்கலம் அப்படின்றத தாண்டி அந்த ஒவ்வொரு காட்சிகளுமே இவங்களுடைய பயணத்தை உணர்ச்சி பூர்வமா நிரூபிக்க முடியுது. இப்ப உள்ள அந்த கேமரா போர்ஷன் அவங்களுடைய கேமராவை கொண்டு போகும்போது கூட அந்த 4 sunita williams உட்பட 4 வீரர் மற்றும் வீராங்கனைகளுமே அந்த கை காட்டக்கூடிய அவங்களுடைய அந்த புன்னகையை புரிந்து கொள்ள முடியுது. கிட்டத்தட்ட 9 மாதங்களுக்கு பிறகு நம்மளுடைய சொந்த கிரகத்துக்கு திரும்பி இருக்கோம், பூமிக்கு திரும்பி இருக்கோம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி ஒரு பக்கம் அவங்க கிட்ட இருக்கும். இன்னொரு பக்கம் நம்ம ISSக்கு போய் அங்கே ஒரு பல சாதனைகளை பண்ணியிருக்கோம். ஏற்கனவே nasa சொல்லக்கூடிய தகவலின்படி இந்த 9 மாத பயணங்கள்ல கிட்டத்தட்ட 6 மணி நேரங்களுக்கு மேல ஸ்பேஸ் வாக் பண்ணியிருக்காங்க sunita williams. ஏன்னா ஸ்பேஸ் வாக் அப்படின்றது அதற்கான இருக்கக்கூடிய கவச உடையை அணிந்து அந்த சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு வெளியே வந்து ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய பணிகள், இதெல்லாம் அவ்வளவு எளிதான காரியங்கள் இல்லை. ஆனால் sunita williams வந்து அவங்க 8 நாள் பயணத்தையும் தாண்டி 9 மாதங்கள் தங்கி சில இடர்பாடுகள் காரணமாக இந்த விஷயங்களை எல்லாம் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அந்த ஒவ்வொரு காட்சிகளையும் கூட இப்போ அவங்க மீட்கப்படக்கூடிய அந்த காட்சிகள் அப்படின்றது உணர்த்துது. சார், நம்ம முன்பே பேசினது போல இப்போ ஒரு முறை அவங்க மேலே போயிட்டாங்க சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு, 8 நாட்கள்ல மீண்டும் திரும்ப வேண்டும் என்பதுதான் திட்டத்தினுடைய அந்த மதிப்பு அப்படின்றது. ஆனா 8 நாட்கள்ல திரும்பப்பட முடியவில்லை. காரணம் ஹீலியம் லீக்கேஜ் இருந்துச்சு. அதன் காரணமா ஆபத்து மீண்டும் ஒரு வேளை பூமிக்கு திரும்புவதில், அதனால் வேறு விண்கலன்கள் வந்து மீட்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லி nasa தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா நம்ம முன்பு பேசினதுல இருந்து ஜனவரி மாதமே இந்த க்ரூ 9 விண்கலம் அப்படின்றது ஏற்கனவே சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று விட்டது. ஆனாலும் கூட மீண்டும் மீட்டு வருவதற்கு மார்ச் மாதம் கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு மேலா இந்த கால இடைவெளி எடுத்துக்கிறாங்க இல்லையா? ஏன் இந்த கால இடைவெளி? ஏற்கனவே அவங்க கிட்ட க்ரூ 9 அப்படின்றது சர்வதேச விண்வெளி நிலையத்துல இருக்கு, இருந்தும் கூட க்ரூ 10 வந்ததுக்கு அப்புறம் தான் க்ரூ 9 புறப்படுறாங்க. இது என்ன நடைமுறை? இதுபான நடைமுறைகளை தான் பின்பற்றுவாங்களா, இல்ல sunita williams அவங்க இருக்கக்கூடியதுல நடைமுறைகள் சிக்கல்கள் இருந்ததா சார்?
இல்லை சார், அதாவது இது வந்து நம்ம இப்போ நீங்கள் எளிமையாக எடுத்துக்கோமே. இப்போ நீங்கள் வந்து ஒரு மருத்துவமனையில் வந்து ஷிஃப்ட்டில் டாக்டர் போகிறாங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு அடுத்த ஷிஃப்ட்டு போகிற டாக்டர் முன்னாலே போயிட்டா இருக்கிறதுக்காக அந்த டாக்டர் வெளில வர மாட்டார். அவருடைய ஷிஃப்ட் முடிச்சு தான் அவர் வெளில வருவார். அதனால் வந்து இது ஒரு அவங்க வர வேண்டிய குரூ 9ங்கிறது ஆல்ரெடி ஏற்கனவே இருந்துச்சு. இவங்க போனது என்னன்னா இவங்க இந்த கரெக்டான, ஏன்னா அந்த ஷிஃப்ட் ஃபாலோ பண்ணா நீங்கள் வந்து இது வந்து யோசிச்சு பாருங்களேன். இப்போ நம்ம வந்து பக்கத்து பூமியில் பக்கத்து பக்கத்து ஸ்ட்ரீட்டுக்கு நீங்கள் மாற்றி எப்போனாலும் போய் எப்போனாலும் வந்துக்கலாம். ஆனால் இப்போ வந்து இங்கேருந்து நீங்கள் போகணுன்னா நீங்கள் நினச்ச நேரத்தில் போயிட்டு டக்குன்னு அவங்களை கொண்டாந்து வர்றதுங்கிறது, ஏன்னா செலவு பிடிக்கிற விஷயம். இது வந்து அவ்வளோ டெக்னாலஜி அந்த செலவு இருக்கிறதுனால இது வந்து அந்த ஷிஃப்ட் அந்த கரெக்டான அந்த ஷிஃப்டெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போது ஆல்ரெடி அவங்க இருந்தாலும் அவங்க வர முடியும் அப்படின்ற சூழ்நிலை இருந்தால் கூட இவங்க இப்போ நீங்கள் ஆனால் ஆல்ரெடி இப்போ இவங்க போனாங்கன்னா இவங்க போனதுக்கப்புறம் அங்கே இருக்க ஆல்ரெடி இருக்க அடுத்தவங்க வரணும். இப்போ இவங்களே போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப வந்து வருவாங்க. ஸோ அப்போ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக ஓகே இது வரைக்கும் வெயிட் போயிட்டு அங்கே வெயிட் பண்ணி அதெல்லாம் ரெடி பண்ணி அப்படிலாம் கிடையாது. இன்ஃபேக்ட் இப்போ ஏன் வந்து மார்ச் 13ஆம் தேதி போயிட்டு இன்றைக்கி ஏன் வராங்கன்னா, இவங்க கமாண்டராக இருக்கிறதுனால இந்த இவங்க போனவங்களுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க வேண்டியிருக்கும், அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க வேண்டியிருக்கும், இந்த இதெல்லாம் மாற்றி விடணும். அப்படிங்கும்போது இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு அஃபிஷியல் ஒரு ப்ரொசீஜராக அது கொஞ்சம் டைம் எடுத்திருக்கு. மற்றபடி இதில் வந்து பெரிய தொழில்நுட்ப கோளாறுனால தான் இந்த ஒரு 1.5 மாதம், ஏன்னா ஆக்சுவலி அஃபிஷியலாக பிப்ரவரி மாதம்னு சொன்னாங்க, அப்புறம் கொஞ்சம் கூடுதலாக வந்து ஒரு சில சின்ன சின்ன அவங்களுடைய அந்த இன்டர்னல் விஷயங்களுக்கு கொஞ்சம் தாமதமாயிருக்கலாம். இது வந்து ஒரு பெரிய தொழில்நுட்ப பிரச்சனையால வந்து தாமதமாகலைங்கிறதா விஷயம்.
நிச்சயமா சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். அந்த nasa கொடுக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்ம பார்க்க முடியுது. முதல்ல அந்த கடல்ல இருந்து க்ரூ 9 விண்கலம் அந்த சிறிய கப்பலுக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு, கிரேன் உதவியுடன் கொண்டு வரப்பட்ட பிறகு அது தானியங்கி உதவியோடு இன்னும் தூரம் குறைக்கப்பட்டு அது கப்பலுக்கு உள்ள கொண்டு வரப்பட்டது. அதற்கு பிறகு கீழ்த்தளத்துல தான் அது கடல்ல இறங்கியது. ஓரளவுக்கு வெப்பம் தணிக்கப்பட்டிருக்கும். ஆனால் மேல் பகுதிகளில் அந்த வெப்பத்தினுடைய தாக்கம் இன்னும் இருக்கும் அப்படின்றதன் காரணமாக தண்ணீர் என்பது அந்த க்ரூ 9 விண்கலத்தின் மீது பாய்ச்சி அடிக்கப்பட்டது. ஓரளவுக்கு அந்த வெப்பம் குறைந்து விட்டது அப்படின்றத உறுதி செய்ததற்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய nasa பணியாளர்கள் அந்த கதவை திறந்து உள்ளே இருக்கக்கூடிய வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளை மீட்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஆனா இது ஒரு வரலாற்று ரீதியிலான முக்கியமான நிகழ்வு. ஏனென்றால் உலகம் முழுவதுமே இது உற்று நோக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறியிருக்கு. 8 நாள் பயணம் 9 மாத காலமா நீட்டிக்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வை பதிவு செய்யணும் அப்படின்றதுக்காக தான் nasa இதை தொடர் நேரலை வழங்கியிருக்கக்கூடிய நிலையில உள்ள பயணித்து வந்திருக்கக்கூடிய 4 வீரர் மற்றும் வீராங்கனைகள் எப்படி இருக்கிறாங்க, அவங்க பயணிக்கும் போது அது உள்ள இருக்கக்கூடிய கேமராக்கள் காட்சியின் வாயில nasa பிரதிபலிச்சிருந்தாலும் கூட வெளியில இருந்து ஒரு அவுட் சோர்சிங் கேமரா காட்டும் போது அவங்க எப்படி எல்லாம் உள்ள அமர்ந்திருக்காங்க, அவங்க அழைத்து வரப்படக்கூடிய காட்சிகள் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பதிவு செய்வதற்காக nasa வுடைய கேமரா பர்சன் கூட உள்ள போயிருந்தாங்க. இப்போ உள்ள இருந்து ஒவ்வொரு வீரர்களாக மீட்கப்படக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. இப்ப நமக்கு முன்பு பேசிய 2 விருந்தினர்கள் கூட அவங்க சொன்னது ஸ்ட்ரெச்சர் உதவியோடு தான் அவங்க வெளியில கொண்டு வரப்பட்ட பிறகு அழைச்சிட்டு போவாங்க. அதற்கான காரணம் அவங்க எலும்பெல்லாம் பலவீனம் அடைஞ்சிருக்கும். ஒரு பிறந்த குழந்தையுடைய எலும்புகள் எப்படி இருக்குமோ அந்த நிலைமைக்கு தான் நான் திரும்பி இருக்கக்கூடிய பூமிக்கு திரும்பி இருக்கக்கூடிய வீரர் மற்றும் வீராங்கனைகளுடைய எலும்புகள் இருக்கும். அவங்களால நேரா நிற்க முடியாது, அதற்கு சில கால அவகாசம் அவங்களுக்கு தேவைப்படும் அப்படின்றத தெரிவிச்சிருந்தாங்க. முதல் வீரரை அந்த க்ரூ 9 விண்கலத்திலிருந்து மீட்ட உடனே ஸ்ட்ரெச்சர்ல அவரை அமர வைத்து அங்கிருந்து அழைத்து செல்கிறார்கள். அந்த காட்சிகளை நம்ம பார்க்க முடிந்தது. நம்ம இன்னும் பேசலாம் இது குறித்து. ஜோசப் பிரபாகரன் சார், இப்போ நம்ம அந்த காட்சிகளில் பார்த்திருப்பீங்க இல்லையா, முன்பு நீங்க சொன்னது போலதான் ஸ்ட்ரெச்சர்ல அவங்க கொண்டு போறக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. உடல் ரீதியா விண்வெளி நிலையங்கள்ல இருந்து திரும்பக்கூடிய விண்வெளி வீரரோ அல்லது வீராங்கனைகளோ என்னென்ன மாதிரியான உடல் ரீதியான மாற்றங்களை அவங்க பூமிக்கு திரும்பினதுக்கு அப்புறம் அவங்க அனுபவிப்பாங்க? ஏன் இந்த கேள்வி அப்படின்னா, 8 நாட்கள்ல ஒரு வீரரோ வீராங்கனையோ பூமிக்கு திரும்புவதில் இருக்கக்கூடிய உடல் ரீதியிலான மாற்றங்களும் 9 மாதங்களுக்கு பிறகு அவங்க பூமிக்கு திரும்பும் போது இருக்கக்கூடிய மாற்றங்களும் ரொம்பவே அதிகமா இருக்கும் அப்படின்றத இந்த காலத்தை கொண்டே நம்ம புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? அப்போ 9 மாதங்களுக்கு பிறகு இவங்க பூமிக்கு திரும்பி இருக்கிறாங்க. உடல் ரீதியா அவங்க என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திப்பாங்க சார்?
இல்லை, அதாவது நம்ம ஏற்கனவே பேசுகிற மாதிரி மெயினாக வந்து அவங்களுடைய இப்போது ஒரு 9 மாதங்கள் வந்து அவங்க வந்து இந்த புவியோட ஈர்ப்பு விசையை வந்து உணர்ந்திருக்க மாட்டாங்க. இப்போ ஈர்ப்பு விசை அங்கே இருந்தால் கூட அதை உணர முடியாது. அது வந்து ஃப்ரீ ஃபால்னு சொல்லுவாங்க. நம்ம இயற்பியலில் வந்து அதை வந்து வெயிட்லெஸ்னஸ், அதாவது ஃப்ரீ ஃபால்னு சொல்லுவோம். அப்போது இந்த ஈர்ப்பு விசை உணராத ஒரு சூழ்நிலையில் அவங்களுடைய முதல்ல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த எலும்புகள்லாம் வந்து பயங்கரமாக வந்து அவனுடைய போன் டென்சிட்டி குறைஞ்சிருக்கும். எலும்புகள், ஏன்னா எலும்புகள் மனிதனுக்கு எலும்புகள் உருவானது காரணம் பரிணாம வளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு, இந்த முட்டி எலும்புக்கு மேலே இருக்கிற உடம்பை தாங்கிறது தான் அந்த எலும்பு உருவாச்சு இவ்வளோ ஸ்ட்ராங்காக, இந்த கால்சியம் இதெல்லாம். இப்போ அங்கே வந்து உங்களுக்கு எலும்புக்கான தேவையில்லை. அதாவது ஏன்னா அங்கே வந்து கிராவிட்டியை உணராதனால உங்களுக்கு எலும்பு வந்து தாங்கக்கூடிய அவசியம் இல்லை. எலும்பு ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து போன் டென்சிட்டி குறைய ஆரம்பிச்சிருக்கும், கொஞ்சம் அதோட வீக் அடைய ஆரம்பிச்சிருக்கும். அப்போது அந்த முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த எலும்புகள் பயங்கரமாக வீக்காக இருக்கும். அப்போது விஞ்ஞானி சிவசுப்ரமணியா சொன்ன மாதிரி இந்த எலும்பு வீக்னஸை வந்து குறைக்கிறதுக்கு அவங்க நிறைய ஃபிசியோதெரப்பி ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய ரத்த ஓட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம ரத்த ஓட்டம் வந்து சாதாரணமாக பூமியில் இருக்கும்பொழுது காலுக்கு வந்து நிறையா போகும். ஏன்னா பூமி கீழே இருக்க மேலே தலைக்கு போகும்போது உங்களுக்கு பம்ப் பண்ணி மேலே கம்மியாக தான் போகும். அதாவது காலை கம்பேர் பண்ணும் தலைக்கு கொஞ்சம் கம்மியாக போகும். அப்போது இது வந்து பூமியில் இருக்கிறவங்களுக்கு இப்போ நீங்கள் விண்வெளி நிலையத்துக்குள்ளே போகும்போது உங்களுக்கு தலைக்கும் வந்து ரத்த ஓட்டம் அதிகமாக போகிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கண்களுக்கு வந்து ஐ ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. அதை நம்ம ஈவன் நீங்கள் இந்த கண் மருத்துவமனைகள்லாம் போகும்போது அவங்க ஐ ப்ரெஷர் செக் பண்ணுவாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரியான உங்களுக்கு ரத்த ஓட்டம் அதிகமாக இருந்ததுனால விண்வெளி நிலையத்தில் உங்களுக்கு ஐ ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். இப்போ தடார்னு இப்போ நம்ம உள்ளே வந்த உடனே இப்போ கிராவிட்டி ஃபீல் பண்ணுற இடத்துல வந்துட்டோம் அப்படிங்கும்போது டக்குன்னு வந்து இந்த உடல் உடனே இந்த மாற்றங்களை ஏற்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டப்படும். உங்களுக்கு ட்ரௌசினஸ் இருக்கும், உங்களுக்கு ஒரு மாதிரி வாந்தி குமட்டல் இருக்கும். ஸோ இது வந்து இதுவும் முக்கியமாக அந்த ரத்த ஓட்டம், இந்த இதய துடிப்போட வேகம் கூடுறதோ குறையிறதோ இதுவும் வந்து உங்களுக்கு சிக்கல் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரியான ஒரு சைக்காலஜிக்கலாகவும் உங்களுக்கு அங்கே ஒரு 9 மாதம் வந்து வேற ஒரு கண்டிஷனுக்கு வேற ஒரு விஷயத்துக்கு அடாப்ட் ஆகிருப்பீங்க. பட் பூமியில் வந்து டக்குன்னு வேற ஒரு விஷயத்துக்கு அடாப்ட் பண்ணும்போது இந்த பாடியை வந்து இதோட இப்போ நீங்கள் நான் நார்மலாகவே நீங்கள் ஒரு இருட்டில் இருந்து வெளிச்சத்துக்கு போகும்போது உங்க கண்ணு கூசும். இப்போ இந்த சின்ன ஒரு விஷயத்துக்கு நம்ம அடாப்ட் ஆகிறதுக்கு ஒரு டைம் எடுக்கும்போது 9 மாதம் போது நம்ம கண்டிப்பாக மன ரீதியாகவும் சரி, ஃபிசியாலஜி உடல் ரீதியாகவும் சரி, இந்த மாற்றங்களை அவங்க தாங்கிறதுக்கு அதுக்கான பயிற்சி. அஃப்கோர்ஸ் Sunita Williams மாதிரியான எல்லா அஸ்ட்ரானாட்ஸுமே இதுக்கான பயிற்சிகளை வந்து ரொம்ப அதிகம் வழங்கியிருப்பாங்க. அவங்களாம் வெல் ட்ரைன்டு. இப்போ அங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ISSலேயே ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே இந்த உடல் ரீதியான அந்த போன் டென்சிட்டி குறையிறது, அப்புறம் வந்து மசில், அந்த அவங்களுடைய மசில்லாம் ரொம்ப வீக்காக இருக்கும். ஏன்னா அந்த மசில்லாம் வந்து அந்த கான்ட்ராக்ட் ஆகிறது, அலோட்ரோபின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து உருவாகிறது தாங்கிறதுக்கு அவங்க ட்ரைனிங் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் இப்போ போனதுக்கப்புறம் எல்லா விதமான கண்டிஷன்ஸையும் வந்து அவங்க பாடியில் இருக்கிற அந்த போன் மசில் வீக்னஸ், அந்த பிளட் ப்ரெஷர் எல்லாமே அவங்களுக்கு வந்து செக்அப் பண்ணுவாங்க. இதை அவங்க வந்து பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கான பயிற்சிகள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது வந்து வித்தின் ஒரு 15 to 20 டேஸில் வந்து அவங்க ஒரு கம்ப்ளீட் ஓரளவு ஒரு மாதத்தில் வந்து அவங்க எல்லாமே நார்மல் ஆயிடுவாங்க. அவங்க கம்ப்ளீட்டாக medically they become unfit, become fit actually.
நிச்சயமா ஜோசப் பிரபாகரன், உங்களுடைய கருத்துக்களை நம்ம தொடர்ந்து பதிவு செய்யலாம். சிவசுப்பிரமணியன் சார், நம்ம தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறோம். மற்றொரு பக்கம் அந்த க்ரூ 9 விண்கலத்திலிருந்து ஒவ்வொரு வீர வீராங்கனைகளா மீட்கப்படக்கூடிய காட்சிகளையும் நம்ம பார்க்க முடிகிறது. இப்ப ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சர்வதேச விண்வெளி மையத்தில் இருக்கும்போது அது அதனுடைய வேகமும் சரி, பூமியை புவிவட்ட பாதையில சுற்றப்படும் போது அவங்க 15 முறை சூரிய உதயத்தையும் சூரிய அஸ்தமனத்தையும் பார்ப்பாங்க அப்படின்றது விஞ்ஞானிகளுடைய தகவல்களா இருக்கு. ஆனா பூமிக்கு வரும்போது அது ஒரு முறை தான் ஒரு நாளைக்கு சூரிய அஸ்தமனம் உதயம் அப்படின்றத பார்க்க முடியும். இவங்க மன ரீதியா என்னென்ன மாதிரியான நிலைக்கு பூமிக்கு திரும்புவாங்க? ஏன்னா 9 மாதங்களா இரவு பகல வெவ்வேறு காலநிலைகள்ல பார்த்திருப்பாங்க. புவியை வந்து அவங்க வேற ஒரு கோணங்கள்ல இருந்து பார்த்திருப்பாங்க. ஆனா இப்ப மீண்டும் பூமிக்கு திரும்பிய பிறகு வழக்கமான ஒரு மனிதர்களுடைய பார்வை எப்படி இருக்குமோ அப்படியான ஒரு நிலைமைக்கு அவங்க திரும்ப வேண்டும், மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி. அப்படி இருக்கும்போது அவங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து எதிர்கொள்வாங்க சார் இந்த காலநிலை சார்ந்த விஷயங்கள்ல?
காலநிலை வந்து உங்களுக்கு சர்வதேச விண்வெளி மையத்துக்குள்ளே இருக்கப்ப டெம்பரேச்சர் எஃபெக்ட் பண்ணாது, ஒன்லி ரேடியேஷன் தான் எஃபெக்ட் பண்ணும். அதாவது சூரிய ஒளி வந்து 90 ஒரு ரொட்டேஷன் வந்து 90 நிமிஷத்துக்கு ஒருக்க அப்போ 16 தடவை சூரிய ஒளிக்கு வரும் குறையும், வரும் குறையும். அப்போ வந்து இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த டிராகனில் வந்து இந்த விண்டோவெல்லாம் வந்து அதுக்கான டிசைன் பண்ணி ஸ்மார்ட் விண்டோ வச்சுருக்காங்க. ஸ்மார்ட் விண்டோ வச்சுருக்கிறதுனால இவங்க ஈவன் வெளிச்சம் வந்தாலுமே அது இருட்டாதான் தெரியும். அல்ல இருட்டாக இருக்க சமயத்தில் இவங்களுக்கு பார்க்குறப்ப அது வந்து உள்ள ஒரு விதமான ஒரு பிரைட்னஸ் தெரியும். அந்த கிளாஸ் எல்லாம் ஸ்மார்ட் கிளாஸ், இதில் இருக்க கிளாஸ் எல்லாம் வந்து ஸ்மார்ட் கிளாஸ். அதனால வந்து வெளிச்சம் வருது போகுது, 16 முறை சூரிய வெளிச்சம் வருது போகுது அப்படிங்கிற பிரச்சனை வந்து இவங்களுக்கு இருக்காது. அதே போல் அந்த டிராகன் வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோலாக இருக்கிறதுனால அதுவும் ஒரு இடபாடு இருக்காது, அதுவும் ஒரு சேஞ்சாக இருக்காது. இதில் நீங்கள் முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க, டிராகன் 9, 10 இவங்க வந்து செப்டம்பரில் ஜூனில் போயிருக்க க்ரூ ஏன் இம்மீடியட்டாக அடுத்த இதில் கூட்டு வர முடியல? அடுத்தது செப்டம்பர்லேயே யாரையோ இந்த டிராகனை போய் ஸ்டார்லைன் கொண்டு போய் விட்டுச்சு சர்வதேச விண்வெளி மையத்தில், அது ஃபெயில் ஆகி போயிடுச்சு. இப்போ கூட்டு வர்றதுக்கு சர்வதேச விண்வெளி மையத்திலேருந்து கூட்டு வர்றதுக்காக என்ன சுனிதா வில்லியம்ஸா இல்லையா? I think it's Sunita Williams. சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து கூட்டு வர்றதுக்கு இந்த டிராகனில் முயற்சி பண்ண இந்த டீம் வந்து எக்ஸ்பிடிஷன் 14லேருந்து 15, 16, 17 எலான் மஸ்க் வந்து ஒரு செயினாக வச்சிருக்காரு. அந்த செயினாக வச்சிருக்கத ஒவ்வொரு எக்ஸ்பெடிஷனுக்கும் 3 பேர் 4 பேரை ட்ரெயின் பண்ணி அதுக்கு உண்டான டிராகனில் எப்படி இருக்கணும், எப்படி போகணும், பயணிக்கணும், அங்கே என்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும், அங்கே போய் எப்படி ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பயிற்சி கொடுத்துருக்காங்க. இந்த சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா 14, 15, 16, 17 அப்படிங்கிற ஒவ்வொரு பேட்சும் இருக்கப்ப இவங்களை திடீர்னு கொண்டு வரணும்னா நீங்கள் இடையில ஒரு ஆளை கொண்டு போய் ஒரு சீக்வன்ஸில் வந்து ஒரு மாத்திரை மாதிரி இருக்குது. சீக்வன்ஸ் வந்து மாத்திரை மாதிரி இருக்குது. இந்த சீக்வன்ஸை மாத்துறதுல வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் வருது. ஏன்னா இந்த கமாண்டர் யார், அதுக்கு கமாண்டர் யார், இந்த கமாண்டர் வந்து எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இது பேசிக்காக இருக்குது. அதனால தான் இவன் செப்டம்பரில் ஒரு பேட்ச் போயிருக்கு, நவம்பரில் ஒரு பேட்ச் போயிருக்கு. இப்போ போன பேட்சில் வந்து 2 பேரை மட்டும் அனுப்பிட்டு 2 பேர் அனுப்பலை. நம்ம 2 பேரை மட்டும் அனுப்பி 2 வேக்கண்டாக போனதில் அந்த 2 பேரில் நம்ம கூட்டு வந்திருக்கோம். அதுதான் இந்த இதில் நடந்தக்கூடிய உண்மை. இதில் நீங்கள் கேட்டது போல் முன்னாடி எப்படி நம்ம வந்து அவங்க வந்து இப்போ வந்து போன் டென்சிட்டி மாறுறது, மசில் ஸ்ட்ரென்த் மாறுறது, பிளட் சர்க்குலேஷன் மாறுறதுங்கிறதெல்லாம் பார்க்குறப்ப புதுசாக இப்போ பார்த்தீங்கன்னா த்ராம்போசிஸ், வலுனஸ் த்ராம்போசிஸ்ங்கிற ஒரு வியாதி வருதான். அதாவது விண்வெளியில் போய் ரொம்ப நாள் இருந்துட்டு வந்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ரத்தத்தில் வந்து கட்டியல் சேர்ந்துக்கிட்டு தான். ஏன்னா ரத்த ஓட்டம் யூனிஃபார்மாக இல்லாததுனால. அதனால அதுக்கு உண்டான மருந்தை வந்து வீராங்கனைக்கு கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் அவங்க சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு வந்து பிளட் கிளாட் ஆகாமல் இருக்க ஆன்டி கிளாகன்ட்டு மெஷர்ஸை யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு மெத்தடு. இது வந்து என்னுடைய கணிப்பு என்னென்னா, Elon Musk, Starlink and SpaceX program அவங்க வந்து பர்ஃபெக்ஷனாக பண்ணியிருக்காங்க. nasa க்கு ஈக்குவலண்ட்டாக nasa எவ்வளவு செய்யுமோ அதை காட்டிலும் பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. குறைந்த செலவில் பிரைவேட்காரங்க ஆராய்ச்சி பண்ணி விண்வெளி ஆராய்ச்சியில் இது பண்ணி ஆராய்ச்சி செய்து பலன் தரக்கூடிய முயற்சியில் பண்ணியிருக்காங்க. அது பாராட்டக்கூடியதை நான் கருதுகிறேன்.